ஏறாவூரிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த வெள்ள பெருக்கு காரணமாக பாதிக்கப்பட்ட பல மக்களுக்கான நிதியுதவிகளையும் அதே போன்று அவர்களுக்கான நிவாரணங்களையும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எமது இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியிலே பங்கு பெற்றி கொண்டிருக்கின்ற, அதே போன்று சென்னை அணியிலே சென்ற முறை விளையாடிய எங்களது தேசிய வீரர் சக இனத்தவர் எமது மகேஷ் திக்சன் அவர்களுடைய நேரடி நிதியுதவியிலே எமது யங் ஹீரோஸ் விளையாட்டுக் கழகத்தில சிரேஷ்ட உறுப்பினராகவும், அதே போன்று கொழும்பு போலீஸ் அணியிலே விளையாடி வருகின்ற வீரரும், அதே போன்று பேஸ்பால் அணியிலே போலீஸ் அணிக்காக விளையாடி வருகின்ற வீரராகவும் இருக்கின்ற கழகத்தின் சிரேஷ்ட உறுப்பினர் நஜிபுல்லா அவர்களுடைய தனிப்பட்ட நட்பு காரணமாக மகேஷ் தீக்ஷனா அவர்களுடைய நேரடியாக விடுக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு அடிப்படையிலே ரூபா 2 லட்சம் பெறுமதியான ஒரு பேக் 2000 பெறுமதியான 100 பொதிகளை அவர் வழங்குவதற்கு உடன்பட்டதற்கிணங்க இன்ஷா அல்லாஹ் அந்த 100 பொதிகளையும் இன்று முதல் நாங்கள் வழங்க இருக்கின்றோம். நிச்சயமாக இந்த 100 பொதிகளுக்கு அப்பால் நாங்கள் இதை ஒரு முகநூலிலே பதிவிட்டதன் பிறகு 250க்கு மேற்பட்ட மோர் தென் 250 பார்சல் வந்துட்டு எங்களுக்கு தேவைப்பாடாக இருந்தது. இருந்தாலும் முதற் தடவையாக கிடைத்த அந்த 100 பார்சல்களை வைத்து நாங்கள் இந்த உன்னதமான ஒரு சேவையை, அதுவும் 1 தொடக்கம் 5 வயதுக்கு உட்பட்ட பால்மா பாவிக்கின்ற குழந்தைகளுக்கான, உண்மையில் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளுக்கான இந்த உதவி செய்த எங்களது இலங்கை தேசிய அணியின் வீரர் மஹேஷ் தீக்ஷனா அவர்களுக்கு உண்மையிலே நாங்கள் இந்த ஏறாவூரின் சார்பாக, எங்கள் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்வாறான உதவிகள் உண்மையிலேயே கிடைக்கப்பெறுகின்ற பொழுது இன மத பேதங்களுக்கு அப்பால் இவ்வாறான உதவிகளை ஒரு தேசிய அணியின் வீரர் இங்கு கொடுத்த விடயத்தை ஒருங்கிணைத்தவர் என்ற வகையிலே நாங்கள் நஜிபுல்லாவை இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு நல்லிணக்கத்துக்கான ஒரு உறவை இங்கு வலுப்படுத்துவதாக நாங்கள் காணுகிறோம். எனவே உண்மையிலே நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் நன்றியை கூறிக்கொள்கின்றோம். இலங்கை தேசிய அணியின் வீரர் மஹேஷ் தீக்ஷனா அவர்களால் வழங்கப்பட்ட இந்த நிதியுதவிக்காக கழகத்தின் சார்பாகவும் இந்த ஊர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.